உங்கள் ஜாதக தசாபுக்தியில் நல்லா போயிடுச்சுன்னா தொழில் முன்னேற்றம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். உத்தியோகத்தில் உங்களுக்கு இடர்பாடாக இருந்தவங்க, தொழில் செய்கிறதுக்கு நமக்கு டிஸ்டர்பன்ஸாக இருந்தவங்க, நமக்கு போட்டியாளர்களாக இருந்தவங்க எல்லாரையும் வெல்லக்கூடிய பலத்தை அவர் கொடுத்துருவார். அப்போ உத்தியோகத்தையும் பெற்று தந்து, தொழில் செய்கிறவங்களுக்கு தொழில் முன்னேற்றத்தையும் பெற்று தந்து, எதிர்ப்புகளையும் தவிர்க்கின்ற கிரகமாக இந்த வருஷம் சனி பகவான் அமர்றார் ஆறாம் இடத்துல. அப்போது துளாராசினியர்களுக்கு இது ஒரு மிகப்பெரிய யோகமான வருஷம் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். விசுவாவசு சூப்பரான வருஷம். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டம் வழக்கு தொந்தரவுகள், நிதி நெருக்கடிகள், உறவு பிரச்சனைகள், சிக்கல்கள், இந்த மாதிரி கொஞ்சம் ஷார்ட் அவுட் பண்ண முடியாமல் அப்படியே இழுத்துக்கிட்டு போய்கிட்டு இருக்கிற பெரும் பெரும் பிரச்சனைகள்லாம் இருக்குது பாருங்கள். அதை கூட நிவர்த்தி பண்ணுறதுக்கான வழிவகைகளை பெற்று தருவார். பூர்வீக சொத்துக்கள் சார்ந்து இருந்து வந்த தடைகள் விலக்கி அதில் இருக்கிற பிரச்சனைகளை எல்லாம் கலந் கலைந்து அந்த பூர்வீக சொத்துக்கள் சார்ந்து சில வழிவகைகளை ஏற்படுத்தி அதை பெற்று தருகின்ற ஒரு அற்புதமான அமைப்புகளில் அவர் இருக்கார். ஸோ இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உழைப்பு, உழைப்பு, உழைப்பு. மற்றதெல்லாம் குருவும் சனியும் பார்த்துக்குவாங்க. இது போதாத குறைக்கு பதினொன்றாம் இடத்திற்கு பெயர்ச்சியாகி வருகின்ற கேது பகவான் பாருங்க, பொருளாதார ரீதியாக உங்களுக்கு அப்படியே எடுத்து கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கார். தமிழ் புத்தாண்டு பலன்கள். நம்ம தான் என்ன வருடம் பிறந்தாலும் ஜனவரி ஒன்றாம் தேதி ஆங்கில புத்தாண்டு என்றாலும் சித்திரை ஒன்றாம் தேதி நம்முடைய தமிழ் மரபின்படி நமக்கு தமிழ் புத்தாண்டு. அதன் அடிப்படையில் வந்து பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னு சொன்னால் ஒவ்வொரு வருடமும் ஒவ்வொரு பெயர் கொண்டு நம்ம தமிழ் வருடத்தை அறுபது வருடங்களாக அழைக்கின்றோம். அந்த விதத்தில் இந்த வருடத்திற்கு விசுவாவசு வருடம் அப்படின்னு பெயருங்க. சில முக்கிய கிரகங்கள் அனைத்துமே இந்த வசுவா இந்த விசுவாவசு வருடத்தில் வந்து பெயர்ச்சி பெறுகிறாங்க. அப்போ இந்த கிரகங்களின் பெயர்ச்சிகளை எல்லாம் ஏறத்தாழ நம்ம கணக்கிட்டு பொது பலன் அடிப்படையில் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு நம்ம பலன் சொல்ல போகிறோம். இந்த பலனுடைய பலம் ஒரு பத்து சதமானம் நீங்கள் எடுத்துக்கிடலாம். உங்கள் சுயஜாதக தசாபுக்திங்கிறது ரொம்ப முக்கியமானது. அதையும் ஒரு முறை பார்த்துட்டு எந்த ஒரு முக்கிய விஷயத்தையும் செயல்படுத்துறது மிக நல்லது அப்படிங்கிற ஒரு முன்னுரையோடு நம்ம இப்போ உங்களுடைய ஜென்ம ராசிக்கு இந்த விசுவாவசு வருடம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்த்துருவோம். நம்ம எப்படி பார்க்க போகிறோம்னா, எங்கெல்லாம் நன்மைகள், எங்கே கவனமாக இருக்கணும், என்ன பரிகாரங்கள் செய்யலாம் அப்படிங்கிறத தான் நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்க போகிறோம். ஆக தொடர்ந்து நம்ம பதிவுக்குள்ளே போகலாம் நண்பர்களே. துலாம் ராசி நேயர்களே, துலாத்தை பொறுத்த மட்டிலும் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் இந்த விசுவாவசு வருடத்தில் நகர்வு பெற்ற எல்லா கிரகங்களினுடைய பெயர்ச்சியுமே சிறப்பாக இருக்குது. எப்படி அப்படின்னு கேட்குறீங்கன்னா, அந்த வருஷம் ஆரம்பிக்கிறதுக்கு ரெண்டு வாரம் முன்பு தான் சனி பெயர்ச்சி நடக்குதுங்க. அந்த சனி பெயர்ச்சி வந்து பார்த்திங்கன்னா ராசிக்கு ஆறில் சனி, மே மாதத்தில் வந்து ராகு கேதுவும் பெயர்ச்சி பெறுறாங்க, குருவும் பெயர்ச்சி பெறுறாங்க. குரு ஒன்பதாம் இடத்துலையும் கேது பகவான் பதினொன்றாம் இடத்துலையும் அமரப்பெறுறாங்க. இதுவும் நல்ல ஒரு யோக நிலைப்பாடு. அப்போ நீங்கள் பாருங்கள், எல்லா விதத்துலேயுமே நன்மையை செய்கின்ற அமைப்புகள் தான். ஏன்னா இந்த வருட பலன்கிறது இந்த நான்கு கிரகங்களை பொறுத்து தான். ஸோ இந்த நான்கு கிரகங்களினுடைய பெயர்ச்சிகளுமே ஓரளவு நல்ல அமைப்புகள்லேயே உங்களுக்கு உண்டு அப்படிங்கிறது தான் சிறப்பு. சரி, இப்போ பாருங்கள், ஆறில் அமர்றார் பாருங்க சனி, வேலை வாய்ப்புகளை பெற்றுக் கொடுப்பாருங்க. வேலையே இல்லை, பொருளாதார ரீதியாக வளர்ச்சியே இல்லை, நான் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன், அடுத்த கட்டத்தை நோக்கி நகர முடியல அப்படிலாம் சிரமப்படுறவங்களுக்கு இந்த காலகட்டம் அந்த வேலை வாய்ப்புகளை பெற்றுத்தரக்கூடிய அமைப்புகளுக்கு உண்டு அப்படிங்கிறது ஒரு அமைப்பு. அப்போ நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாம். இந்த காலகட்டம் வேலை வாய்ப்புகளை பெற்றுத்தரும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. சரிங்களா? அந்த விதத்தில் இது ஒரு சிறப்பு. இப்போது அதே தான் தொழில் அமைப்புகளுக்கும். அந்த ஆறாம் இடத்து சனி வந்து பார்த்திங்கன்னா தொழிலுக்கும் சப்போர்ட் பண்ணுவார், உங்களுக்கு பெரிதாக தொந்தரவு பண்ண மாட்டார். தொழில் அமைப்புகளுக்கும் பரவாயில்லைங்கிற அளவுக்கு தொழில் முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பாருங்கிறதுல மாற்றமே கிடையாது. ஆமாங்க, தொழிலில் நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுத்தே தீருவார். அது எந்த நிலையில் இருந்தாலும் சரி, உங்கள் ஜாதக தசாபுக்தியில் நல்லா போயிடுச்சுன்னா தொழில் முன்னேற்றம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். உத்தியோகத்தில் உங்களுக்கு இடர்பாடாக இருந்தவங்க, தொழில் செய்கிறதுக்கு நமக்கு டிஸ்டர்பன்ஸாக இருந்தவங்க, நமக்கு போட்டியாளர்களாக இருந்தவங்க எல்லாரையும் வெல்லக்கூடிய பலத்தை அவர் கொடுத்துருவார். அப்போ உத்தியோகத்தையும் பெற்று தந்து, தொழில் செய்கிறவங்களுக்கு தொழில் முன்னேற்றத்தையும் பெற்று தந்து, எதிர்ப்புகளையும் தவிர்க்கின்ற கிரகமாக இந்த வருஷம் சனி பகவான் அமர்றார் ஆறாம் இடத்துல. அப்போது துளாராசினியர்களுக்கு இது ஒரு மிகப்பெரிய யோகமான வருஷம் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். விசுவாவசு சூப்பரான வருஷம். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டம் வழக்கு தொந்தரவுகள், நிதி நெருக்கடிகள், உறவு பிரச்சனைகள், சிக்கல்கள், இந்த மாதிரி கொஞ்சம் ஷார்ட் அவுட் பண்ண முடியாமல் அப்படியே இழுத்துக்கிட்டு போய்கிட்டு இருக்கிற பெரும் பெரும் பிரச்சனைகள்லாம் இருக்குது பாருங்க, அதை கூட நிவர்த்தி பண்ணுறதுக்கான வழிவகைகளை பெற்று தருவார். அதில் எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. அதாவது அடுத்த கட்டத்தை நோக்கிய வளர்ச்சிக்கான அமைப்புகளில் கொண்டு செல்வார். அந்த அமைப்புகளில் இது ஒரு நல்ல ஏற்றத்திற்கான அமைப்புங்கிறதுல மாற்றமே கிடையாதுங்க, நல்லா வரும். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, ஒன்பதாம் இடத்திற்குள்ளாக வருகின்ற குரு பகவான் சொந்த மண்ணை விட்டு வெளியூர் வேலை வாய்ப்பு, அல்லது இருக்கிற உத்தியோகத்தில் ப்ரமோஷன், அல்லது சம்பள உயர்வு, இல்லைங்க எனக்கு இடமாற்றம் வேணுங்கிறவங்களுக்கு இடமாற்றம், அந்த மாதிரியான அமைப்புகளில் ஒரு அடுத்த கட்டத்தை நோக்கிய வளர்ச்சியை நோக்கி உங்களை பயணத்துக்கு கொண்டு போவார்.
அந்த ஒன்பதாம் இடத்து குரு மிகப்பெரிய நற்பலன்களை எல்லாம் தருவார். நல்ல பேர் புகழ் எடுக்கிறது, நல்ல ஒரு மகிழ்ச்சியான தருணங்களை அடிக்கடி ஏற்படுத்தி கொடுக்கிறது, திருமண முயற்சிகளில் வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்கிறது, பூர்வீக சொத்துக்கள் சார்ந்து இருந்து வந்த தடைகள் விலக்கி அதில் இருக்கிற பிரச்சனைகளை எல்லாம் கலந் கலைந்து அந்த பூர்வீக சொத்துக்கள் சார்ந்து சில வழிவகைகளை ஏற்படுத்தி அதை பெற்று தருகின்ற ஒரு அற்புதமான அமைப்புகளில் அவர் இருக்கார். ஸோ இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உழைப்பு, உழைப்பு, உழைப்பு. மற்றதெல்லாம் குருவும் சனியும் பார்த்துக்குவாங்க. இது போதாத குறைக்கு பதினொன்றாம் இடத்திற்கு பெயர்ச்சியாகி வருகின்ற கேது பகவான் பாருங்க, பொருளாதார ரீதியாக உங்களுக்கு அப்படியே எடுத்து கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கார். இப்போ என்ன ஒரு அற்புதமான கிரகநிலை இல்லை? நீங்கள் உங்கள் வேலைகளை சரியாக செஞ்சால் போதும். இது பொது பலன்தான், பத்து சதமானம் தான். உங்கள் சுய ஜாதகமும் வலுத்துருச்சுன்னா ரொம்ப சூப்பருங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. சரிங்களா? அதிகபட்ச வளர்ச்சிகளை பெற்றுக் கொடுக்கும். ஸோ திருமணம் முடியும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும், வேலை கிடைக்கும், தொழில் முன்னேற்றம் நன்றாக இருக்கும், அடுத்த கட்டத்தை நோக்கி உங்களுடைய வாழ்வாதார வளர்ச்சிகள் நகர்வு பெறும், கடன் தொந்தரவு குறையும். ஆமாம், ஆறில் இருக்கிற சனி பகவான் அந்த கடன் தொந்தரவுகளை எல்லாம் அப்படியே கட்டுப்படுத்தி ஒடுக்கி வைப்பார். ஹெல்த் ரிலேட்டடாக நீண்ட நாளாக மருந்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்தேன், இந்த பிரச்சனைகள் இருந்திருக்கு, அந்த பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு கூட இந்த காலகட்டம் அதையெல்லாம் கட்டுப்படுத்தி வைப்பதற்கான ஒரு பலத்தை அவர் ஏற்படுத்தி கொடுப்பார். அதில் எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் இது ஒரு நல்ல ஏற்றத்திற்கான அமைப்பு அப்படிங்கிறதுல நீங்கள் எந்த விதமான மாற்றமுமே இல்லாமல் புரிஞ்சுக்கலாம். அந்த விதத்தில் அது ஒரு சிறப்பு. சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேற என்ன சிறப்புகள் உண்டு அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா, உறவுகள் ரீதியாக இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாவற்றையும் கேது கட்டுப்படுத்துவார். உறவுகளோடு இருந்து வந்த தொந்தரவுகள் எல்லாவற்றையும் கேது கட்டுப்படுத்துவார். நீங்கள் கவலைப்படுறதுக்கான அவசியமே இல்லை. திருமண முயற்சிகள் தடைப்பட்டுக்கிட்டே இருக்குங்க. இன்னும் சொல்லப்போனால் ஒரு சிலருக்கெல்லாம் அந்த முதல் திருமணம்லாம் பாதிக்கப்பட்டிருக்கும், மறு திருமணத்திற்காக முயற்சி செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க, அதில் வந்து ஒன்றும் பெருசாக நகர்வு இருக்காது. அந்த மாதிரியான நபர்களுக்கு கூட இந்த மறு திருமணத்திற்கான அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலம்.
தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். இது ஒரு நல்ல ஏற்றத்தை பெற்றுத்தரும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அதே போல் இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டும் குழந்தை பாக்கியம் இல்லாமல் தவிச்சுக்கிட்டு இருக்கவங்களுக்கு, அல்லது குழந்தை பாக்கியத்துக்காக மெடிக்கல் பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் இருக்கிறவங்களுக்கு, இந்த காலகட்டத்தில் இயல்பாக இருக்கிறவங்களுக்கு இயல்பான கருத்தரிப்பு நடந்துரும். கொஞ்சம் மருத்துவ உதவி தேவைப்படுறவங்களுக்கு அந்த மருத்துவ உதவிக்கு பிறகாக அந்த குழந்தை பாக்கியம் உறுதி செய்யப்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகின்றது என்பதனை நீங்கள் உணர்ந்துக்கிடணும். சரிங்களா? அப்படி நீங்கள் உணர்ந்துக்கிட்டீங்கன்னாலே போதும். ஏன்னா இந்த காலகட்டம் அடுத்த கட்டத்தை நோக்கி நீங்கள் நகருவதற்கான எல்லா வழிவகைகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும். எல்லா வழிவகைகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும். நீங்கள் கவலைப்படுறதுக்கான அவசியமே இருக்காது. சரிங்களா? ஒரு கட்டத்திலிருந்து அடுத்த கட்டத்துக்கு அடுத்த கட்டத்துக்கு நகர்வுகளை அது தந்தே தீரும். பயப்படவே வேண்டாம். ஆக அன்பு நண்பர்கள், நீங்கள் புரிஞ்சுக்கிட வேண்டியது என்னென்னா, ஓவராலாக சனி, குரு, கேது எல்லா கிரகங்களுமே உங்களுக்கு பாசிட்டிவாக இருக்காங்க. நீங்கள் நகர்ந்தா போதும் நல்லபடியாக பாசிட்டிவ் மைண்ட் தாட்டோட. கொஞ்சம் இதில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு ரெண்டு மூணு இடங்கள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒன்று, இந்த லவ் அஃபர்ஸை அதிகமாக ஏற்படுத்துவார் ராகு பகவான். மனசை அலபாய வச்சுக்கிட்டே இருப்பார், இங்கேருந்து அங்கே, அங்கேருந்து அது, இதில் இருந்து இப்படின்னு. அதை கொஞ்சம் இழுத்து பிடிச்சி வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லி அமைதிப்படுத்தணும் மனசை. இல்லைன்னா அந்த காதலில் போயிட்டு இந்த வளர்ச்சி நேரத்தில் கோட்டை விட்டுருவோம். ரெண்டாவது, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னாங்க, ஒரு நீங்கள் எந்த ஒரு அமைப்பாக இருந்தாலும் சரி, முக்கியமான விஷயம்னு கேட்டிங்கன்னா, லவ்வு, அந்த லவ் எப்படி போகும்னா கொஞ்சம் சரியில்லாமல் போகும். ப்ளஸ் உங்கள் குழந்தைகள் இருக்காங்க பாருங்க, குழந்தைகளால் மன சங்கடங்கள் ஏற்படும். குழந்தை இல்லைன்னு சங்கடம் கிடையாது, குழந்தைகளால் குழந்தைகளுக்கு உடல்நல தொந்தரவுகள் ஏற்படலாம், அல்லது குழந்தைகள் விஷயத்தில் உங்களுக்கு ஏதேனும் தொந்தரவுகள் ஏற்படலாம், அல்லது குழந்தைகள் கொஞ்சம் பெரிய குழந்தைகள், ஒரு இருபது வயசு குழந்தைகள், அவங்க படிக்கலையே, வேலை கிடைக்கல, அது பேரு கெடுக்கிற மாதிரி ஏதாவது செய்கிறாங்க, பிள்ளைகளால் மன சங்கடம் ஏற்படலாம். இந்த ரெண்டே ரெண்டு விஷயந்தாங்க. அந்த லவ்வு, மனதை அடக்க முடியாத நிலை, ப்ளஸ் இந்த பிள்ளைகளால் தொந்தரவு, இதை மட்டுமே நீங்கள் கொஞ்சம் சரிப்படுத்திட்டீங்கன்னா போதும். மற்ற எல்லா அமைப்புகளிலும் இந்த காலகட்டம் நல்ல ஏற்றத்தை பெற்றுத்தருகிற அமைப்புகளில் உண்டு அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது, மாற்று கருத்தே கிடையாது. அனைத்திலும் நல்ல ஏற்றத்தை அது பெற்றுத்தரும். சரிங்களா? அந்த விதத்தில் இது ஒரு சிறப்பு மிகுந்த காலகட்டம் அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கிடணும். சரிங்களா? ஓவராலாக துளாராசி நேயர்களுக்கு அனைத்திலும் மேன்மை இந்த வருடம். இந்த விசுவாவசு ஒரு அற்புதமான வருடம், பயன்படுத்திக்கிடுங்க. அனைவரும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.